ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இந்த லூட்டி அப்படிங்கிற ஒரு நியூ டாஸ்க் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். எந்த நியூ டாஸ்க் ஆப் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வெரிஃபை பண்ணிட்டு நம்மளுடைய குரூப்பில் வந்து நமக்கு கொடுப்போம். ஸோ இது நம்ம குரூப்பில் போட்ட உடனே நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஒரு சில பேருக்கு இதில் எப்படி விட்ரால் கொடுக்கறது, எப்படி பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறது, இதோட பிளான் டீட்டெயில்ஸ் தெரியல. ஸோ நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம பார்க்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1 தான் லான்ச் ஆனது. ஸோ இது வந்து பேமெண்ட்டுமே வெரிஃபை ஆயிடுச்சு. இதோட பேமெண்ட் ப்ரூஃபுமே நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பிளான் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இதில் இன்டர்ன்லேயே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது லெஸ் பண்ணிக்கிட்டு மீதியை நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் ஃப்ரீயாகவே 3 டேஸ் நம்ம வந்து இன்டர்ன் பார்த்துக்கலாம். 3 டேஸ் நம்ம வந்து இன்டர்ன் பார்க்கறதுனால, அதாவது ஃப்ரீ டாஸ்க் பண்ணுறதுனால நம்மளுக்கு 120 ரூபா அப்படிங்கிற அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். இதில் நீங்கள் வந்து 3 நாள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரீசார்ஜும் பண்ணலாம். இல்லை வந்த உடனே நீங்கள் வந்து ஃப்ரீ டாஸ்க் பண்ணாமலேயும் டைரெக்டாக கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட், செகண்ட் VIP 1, VIP 2 இதை தவிர நீங்கள் வேறு எந்த பெரிய பேக்கேஜுமே நீங்கள் இதில் போட வேண்டாம். ஓகே, நீங்கள் VIP 1 இந்த 1200 ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டெய்லி இன்கம் 40 ரூபா கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தா VIP 2, இதில் பார்த்தீங்கன்னா 4800 ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக 3 நாள் பண்ணுறீங்க அப்படின்னா 120 ரூபா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகே, அதை நீங்கள் மைனஸ் லெஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ரீசார்ஜ் அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணால் போதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் நம்மளுக்கு 160 ரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மந்த்லி சேலரி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணினா மட்டும் தான் உங்களுக்கு இந்த மந்த்லி சேலரி வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஆனால் இதில் நீங்கள் ரெஃபர் பண்ணாமலே டெய்லி இன்கம் எடுத்துக்கலாம். வித்ராவலுமே டெய்லியுமே கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் வித்ராவலே நம்மளுக்கு 120 ரூபா தான். ஓகேங்களா, 120 ரூபா இருந்தால் நம்ம டெய்லியுமே வித்ராவல் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வித்ராவல் கொடுக்கும்போது 10% நம்மளுக்கு வந்து எப்போதும் போல் வித்ராவல் சார்ஜஸ் பிடிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்துடும். நம்மளோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து இன்டர்னில் ஃபஸ்ட்டு 3 டேஸ் இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்டர்னில் தான் டாஸ்க் இருக்கும். கிளிக் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான். இல்லை நீங்கள் வந்து VIP 1ஓ VIP 2ஓ நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் டாஸ்க்கு பார்க்கும்போது நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து VIP 2ல் இருக்கேன். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த VIP 2 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா டாஸ்க் வருது பார்த்தீங்களா, அந்த டாஸ்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. இந்த ஒரு நிறுவனத்தில் மட்டும் இப்படி கொஞ்சம் சேஞ்சாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ அந்த பேக்கேஜை முதல்ல நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள அட்வர்டைஸ்மெண்ட்டை பாருங்கள். சரி, ஓகே, நம்ம டெய்லி டாஸ்க்கை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தா, இப்போ நான் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம ஜஸ்ட் கிளைம் பண்ண வேண்டியது தான். வீடியோ வாட்ச்லாம் கிடையாது. ஜஸ்ட் இப்போ நான் வந்து அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்க. கிளிக் பண்ணோன்னே கீழே பாருங்க கிளைம் டாஸ்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்தா போதும். நான் வந்து என்னுடைய டெய்லி டாஸ்க்கை முடிச்சிட்டேன். ஸோ நீங்கள் இப்படி தான் உங்கள் டெய்லி டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், கஷ்டம்லாம் கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் பார்த்தீங்கன்னா மை ஆப்ஷனுக்குள்ளே வந்து தான் நம்ம எல்லாமே கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணி நம்மளுடைய bank holder name, account number எல்லாமே இங்கே தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து டெய்லி டாஸ்க்கை பார்க்குற மாதிரி இருந்தால் இதை கிளிக் பண்ணி உங்கள் டாஸ்க் ரெக்கார்டை பார்த்துக்கலாம். அக்கௌண்டிங் ரெக்கார்டு, அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டில் என்னென்ன ரெக்கார்ட் நடந்திருக்கு, ரீசார்ஜ், வித்ராவல், இன்விடேஷன் பண்ணியிருந்தா அதுக்குண்டான ஆல் ரெக்கார்டுமே நம்ம இங்கே வந்து பார்த்துக்கலாம். உங்கள் டீம் ரிப்போர்ட் எல்லாமே நம்ம வந்து இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்ப் புக்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கம்பெனியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இதில் ரெஃபர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லக்கி ட்ரா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஃபர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு லக்கி ட்ரா கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரெண்டை வந்து ரெஃபர் பண்ண போறீங்கன்னா இங்கே இருக்க இன்வைட் ஃப்ரெண்டை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் ரெஃபர் லிங்கை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் இந்த மாதிரி வெப்சைட்ல நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதை நீங்கள் முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி ஆப்ஸ் நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து எப்போதுமே டவுன்லோட் பண்ண வேண்டாம். என்ன கேட்டால் என்னோட பர்சனல் சஜஷன் வந்து இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஆட் டு ஹோம் ஸ்க்ரீனில் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போறீங்கன்னா அந்த ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. விட்ராவல் பண்ணும்போது விட்ராவல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. விட்ராவல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் உங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்ராவல் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி மினிமம் வித்ட்ராவல் இதில் வந்து 120 ரூபா தான். நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு வித்ட்ராவல் கொடுக்க போறீங்கன்னா இந்த இடத்த கிளிக் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணது காட்டும். அதை ஓகே கொடுத்துருக்குங்க. மினிமம் வித்ட்ராவல் உங்கள் அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ எவ்வளோ வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு சில டாஸ்க் ஆப்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி கிடையாது. உங்கள் வேலெட்டில் 120 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நம்ம ஃபுல் அமௌண்ட்டை இங்கே என்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷனில் ஃபண்டு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ஃபண்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் எந்த பொசிஷனில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் பை now கொடுத்துக்கோங்க. பை now கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுறேன். நெக்ஸ்ட் இதில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணினா மட்டும்தான் விட்ராவல் எடுக்க முடியும். ஸோ ஃப்ரீயில் இருந்துட்டு வித்ட்ராவல் எடுக்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லை. நீங்கள் வந்து ரீசார்ஜ் கண்டிப்பாக பண்ணுவீங்க அப்படின்னா மட்டும் எங்ககிட்ட லிங்க் வாங்க. லிங்க்கை வாங்கிட்டு சும்மா இன்டர்ன் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுவீங்கன்னா மட்டும் எங்ககிட்ட லிங்க் வாங்கிக்கோங்க. ரீசார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர், கம்பெனியோட வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுவாங்க.